ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாலில் இந்த மாதிரி கிரேன்ஸ் டிசைன் எப்படி போடுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எப்படி ஃபுல்லாக போட்டிருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதே ஃபினிஷிங் வரும். இதே மாதிரி பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன மெட்டீரியல் வேணும்னு சொல்லிடுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌன் வேணுங்க. பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த கலர் இருக்குங்க நமக்கு டார்க் ப்ரௌனு. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த லைன்ஸ் வர்றதுக்கு பிளாக் வேணுங்க. பிளாக் 1/2 லிட்டர் வாங்கியிருக்கோம். பிளாக் கம்மியாகவே இருந்தாலும் போதும், அதனாடி தான். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூல் வேணுங்க. அவ்வளோதாங்க தேவையான பொருள். பூக்கட்டுற நூல் இருந்தாலே போதும், இந்த மாதிரி இருந்தாலே போதுங்க. கலர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌன் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடணுங்க. இந்த மாதிரி பாதி அப்ளை பண்ணியாச்சு. வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன்.
12 மணி, 12, 11:30லேருந்து 12 மணி வரைக்கும் செவுரை பார்க்க முடியும்.
வாலில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ரோலர் 4 இன்ச் ரோலர் யூஸ் பண்ணுங்கள். கிளாத் ரோலர் யூஸ் பண்ணுங்கள், பாஞ்ச் ரோலர் வேண்டாம். இந்த மாதிரி வார வராமல் நீட்டாக ஒரு ஜாயிண்ட் இல்லாமல் நீட்டாக அடிச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். திரும்பி இது வந்து ஒரே கோட்டை அடித்தாலே போதும். நம்ம ரெண்டாவது வந்து பிளாக்கு அப்ளை பண்ணோம், அதை எப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இந்த ப்ரௌன் அடிக்கிறதுக்கு முன்னாடி வாழை நல்லா ஒரு தேய் தேய்ச்சிக்கோங்க சும்மா. ஏன்னா ரஃப்பாக இருக்கும், ஒரு தூசி ஒட்டினாலும் உங்களுக்கு ரொம்ப மண்ணாக இருக்கும். அதனாண்டி தான் லேசாக ஒரு தேய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ப்ரௌன் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. டார்க் கலரு. அதாவது இது வந்து டார்க் இருக்குது, லைட் இருக்குது, இந்த மாதிரி 4-5 கலரில் போடலாம். இவங்களுக்கு இந்த டார்க் கலர் கேட்டனாண்டி இந்த கலர் தான் நம்ம அடிக்கணும். வேறு கலர் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வேறு கலர் எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன்.
இந்த டிசைன் போடுறதுக்கு முன்னாடி இந்த கிரேன்ஸ் போடுறீங்கன்னா ஒரு சின்ன இடத்துல போட்டு பார்த்துட்டு கலர் ஓகேன்னா அப்ளை பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு சாம்பிளோ இதோ ஃபஸ்ட்டு அடித்து பாருங்கள். ஒரு இடத்துல அடித்து இந்த மாதிரி கிரேன்ஸ் போட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா எடுத்தோடனே இது அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு டார்க்காக போதுனாலும் உங்களுக்கு இதாயிரும். ஒரு சின்ன இடத்துல போட்டு பார்த்துட்டு அப்புறம் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். பேஸ் கோட்டு நம்ம வந்து இந்த கலர் தான், டாப் கோட்டு வேறு வருங்க. நீங்கள் வால்க்கு அடிக்கிறப்ப மேடு பள்ளம் இல்லாமல் பண்ணிடுங்க. ஏன்னா ஆயில் பெயிண்ட் அடிக்கிறப்ப உங்களுக்கு மேடு பள்ளம் அதிகமாக இருக்கும். அதனாண்டி நீட்டாக தேய்ச்சிருங்க மேடு பள்ளம் இல்லாமல்.
ஆமாம், இல்லை ரெக்கார்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறமேல நீங்கள் தப்பா செஞ்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஏன்னா வெயிலுக்கெல்லாம் அப்படியே தெரியும், அதனாண்டி தான்.
இதெல்லாம் பண்ணி தான் பண்ணுவீங்க. அப்புறம் ஏதாவது மிஸ்டேக் நமக்கு தெரியாத பிரச்சனை. சரி சரி, ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து அவர் வருவாங்க. எதுக்கு சாயங்காலம் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, சாயங்காலம் வந்துடுவாங்க. ம் சரி அப்பா. ம் ம்
பாஞ்ச் ரோலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நேரத்துலேயே ஊறி அது ஒரு மாதிரியாக பபுள்ஸ் பபுள்ஸாக வரும்.
நீங்கள் ஏன் ரோடே போடலாம்? ஆம்புலன்ஸ் இல்லையாமே? சரி சரி சரி.
அதனால தான் உங்களுக்கு பாஞ்ச் ரோலர் வேணாங்கிறது. கிளாத் ரோலர் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து துணி மாதிரி உங்களுக்கு ஒரு லேயர் மாதிரி வரும், அது உருவாது உங்களுக்கு.
ஓ, நடந்து போகிறாரா? 2 மாசமா இருந்துருக்கேன். ஏன் அவங்க வீட்டில் நடக்கிற இடம் இல்லையா? ஓப்பன். எத்தனை கோடிங்க? ம் ம்
ரெண்டாவது சொட்டை இல்லாமல் அடிச்சுக்கோங்க. சொட்டைனா இந்த டிசைன் அப்படியே தெரியும் அசிங்கமாக, அதனால தான் நல்லா நீட்டாக கவர் பண்ணி அடிச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தா தான் உங்களுக்கு எப்படி நீட்டாக ப்ராப்பராக பண்ணணும்னு தெரியும், அதனாண்டி தான்.
நீங்கள் இதே ஒரு யாருக்கு கொடுத்தீங்க? இதை விட டாக்டர் கல்லுனா கருப்பு தான் கொடுத்தாங்க, வழியே இல்லை. ஏன் கருப்பு?
அந்த 6 கலர் கேட்குறாரு. ஆமாம்,
பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயிண்ட்டு கூட இல்லை, உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த ஃபினிஷிங் தான் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம ஃபுல்லாக அடித்தக்கப்புறம் நல்லா காயிட்டுங்க. 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகுங்க காயறக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. இது காஞ்சக்கப்புறம் காஞ்சிட்ருக்குங்க. இது காஞ்சக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே லைன்ஸ் போடணுங்க.
ஆப்பிள் ஆண்ட்ராய்டு வேறு பார்த்தா
அதாவது கிரேன்ஸ் அந்த டிசைன் வருதுங்கள, அது போடணும்.
பார்க்கவே கேவலமாக இருக்கு.
அதுக்காண்டி நம்ம கொஞ்சம் பிளாக்கும் அந்த நூலும் கொஞ்சம் வேணுங்க.
இல்லைம்மா, நான் ஆப்பிள் ஆண்ட்ராய்டு வச்சுருக்கேன்ல.
பார்த்திங்கன்னா பிளாக் உடச்சிக்கலாம். நல்லா கலக்கிக்கங்க, கலர் கலங்காமல் இருந்துற போது. பிளாக்கை ஊற்றி டைட்டாக வச்சு யூஸ் பண்ணக்கூடாதுங்க, லூஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்கண்ணா, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
பாட்டு வேறு கரெக்டாக ஓடுதுடி.
ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது,
எங்கே தெரியுமா?
ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணுங்க.
எதுக்கு திருவிழாவா?
பாருங்கள் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோம்னு. இதே அளவுக்கு இருக்கணும்ல, உங்களுக்கு தேவைக்கேற்றபடி தான் லூஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஒரு சின்னதில் சாம்பிள் போட்டு பார்த்துட்டு அப்புறம் பெருசுக்கு போய் நீங்கள் முக்கியமான வாலில் ரெடி பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நல்லா தின்னர் மேலாக்கில் இருந்துற போது நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நூலில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு
ஐயோ, இப்போயும் நினச்சேனே மேலே ஏறி இறங்கிட்டு
கையை தான் சேர்த்து
மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் கரெக்டாக இங்கேயே ஏதாவது ரெடி பண்ணி பார்த்துட்டு போனா
எவ்வளோ லூஸ் வேணுமோ அவ்வளோ பண்ணிக்கலாம். பண்ணக்கப்புறம் இது போதும்னு நினச்சிங்கன்னா மேலே இது மாதிரி லைன்ஸ் போட ஆரம்பிச்சிடலாம்.
கரெக்டாக இருக்குமா?
அவ்வளோதான், இதே மாதிரி மெத்தேடு தான். கொஞ்சம் அழுத்தி போடுற மாதிரி இருக்குங்க, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கிரேன்ஸ் வரும். இந்த கார்னரு இந்த எட்ஜஸ்லாம் எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ரொம்பவும் அந்த பெயிண்ட்டை தொட்டு அடிக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் லேசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப எடுத்திங்கன்னா பெயிண்ட்டு ஊற்ற ஆரம்பிச்சிரும். ஏன்னா பெயிண்ட்டு நம்ம லூஸாக வச்சுருப்போம், அதனாண்டி ஊற்றாத மாதிரி நீங்கள் தான் இது பண்ணிக்கணும். இந்த மாதிரி மீடியமாக வச்சு ஒரு வாட்டி தொட்டதுக்கே பாருங்கள் இந்த எத்தனை தடவை ரெடி பண்ணுறோம்னு. இந்த மாதிரி ரெடி பண்ணுங்க ஃபுல்லாகவே. பொறுமையாக பாருங்கள், பொறுமையாக லைன்ஸ் எப்படி இழுக்கிறோம் இது மாதிரி பாருங்கள். அதாவது டார்க்கு ப்ரௌனு பிளாக் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு டார்க் சைடில் மரக்கலர் வருங்க, டார்க் சைடு மரக்கலரு. இதே லைட் கலர்னால் வேறு சைடு வருங்க, வேறு கலரை யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு கலருக்கு ஒவ்வொரு மெத்தட் இருக்குங்க. எல்லாம் போட்டு குழப்பிக்கூடாது, அதான். ஆனால் மெத்தட்ஸ் எல்லாமே ஒன்று தாங்க, இதே மாதிரி தான் பண்ணணும் எல்லாமே. கலர் மெத்தடு மட்டும் வேறு, கலக்கிறது இதெல்லாம் பண்ணுறது. கோடு நேராக இருக்கணும்னு இல்லைங்க, கொஞ்சம் வளைஞ்சாதாங்க கொஞ்சம் கிரெயின்ஸ் மாதிரியே தெரியும். கொஞ்சம் அக்யூரேட்டாக நேராக போடாமல் கொஞ்சம் கோணலாகவே போட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு கிரெயின்ஸ் மாதிரியே தெரியும். வெயில் ஆப்போசிட்டில் அடிக்கிறனாண்டி உங்களுக்கு கிளார் அடிக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு போய் டிசைன் போடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த கார்னர் எட்ஜெல்லாம் எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன் ஈஸியாக பாருங்கள்.
ஒரு இடம் ஓகேன்னா அடுத்த வாக்கில் அடுத்த லைனுக்கு போங்க. ஏன்னா லாஸ்ட்டில் வந்து இது ஒரே வாட்டி இழுக்கிறப்பே உங்களுக்கு ஃபுல்லாகவே ட்ரை ஆயிரும் காஞ்சு. ஒரு கோட்டை சரி பண்ணிவிட்டு அடுத்த லைனுக்கு போகலாம். ஏன்னா ட்ரை ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு உடனே காயுது. ஏன்னா நம்ம திண்ணர் ஊற்றி ரொம்ப லூஸ் பண்ணியிருக்கனாண்டி காஞ்சிருங்க டக்கு டக்கு டக்குன்னு. அதான் நம்ம ஃபுல்லாகவே கிரேன்ஸ் இழுத்தாச்சு. பாருங்கள், இந்த கார்னரில் வந்து இந்த வர ப்ரெஷ் இருக்குங்கள, அதை வச்சு இப்போ லைட்டாக வச்சு இழுத்து விடுங்க. லேசாக தொட்டு பெயிண்ட்டு தொட்டு இழுத்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் பக்காவாக இருக்குங்க. அப்போ தான் இந்த கார்னர்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாகவே நம்ம இது பண்ண மாதிரி ஃபினிஷிங்கில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா லேசாக வச்சு லைட்டாக தொட்டு இழுங்க. ரொம்ப பெயிண்ட் அப்புன மாதிரி ஆயிரும் ரொம்ப முக்குனிங்கன்னா. லேசாக பட்டும் படாமையும் பெயிண்ட்டை தொட்டுட்டு இழுக்கிற மாதிரி இருக்குங்க. அப்போ தான் லைன்ஸ் வரும் அதுலேயே. உங்களுக்கு அடிக்கிறப்ப கரெக்டாக இருக்கும்.
ஐயா
நீங்கள் அந்த லைன் இழுத்துட்டு இதில் பண்ணுறதா உங்களுக்கு ஃபினிஷிங் காட்டுறது கரெக்டாக இருக்கும். அதனாண்டி தான். இங்கே பாருங்க, நான் பெயிண்டே தொடலை. இந்த மாதிரி தான் அடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லைனும் கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான் இருக்குது.
லேசாக இருந்தால் போதுங்க, ரொம்ப டார்க்காக இருக்கணும்னு இல்லை.
பெயிண்ட் இருக்கா?
ரொம்ப கருப்பு அடிக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்கள், ஃபினிஷிங் பண்ணக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஃபைனலில் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஃபினிஷிங் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். யாராவது கிரேன்ஸ் டிசைனு இது எப்படி போடுறது எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ராடக்ட் பற்றி ஏதாவது பெயிண்ட்டு பற்றி இல்லை டிசைன் பற்றி ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.